இந்த வண்டி ஓடும்.
வண்டி ஓடும் சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். இந்த வண்டி ஓடும் உன்னை போலே அளவோடு உறவாட வேண்டும். உறவு கொள்வது அது திறமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து படும் கருடா சௌக்கியமாம்.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலே, நான் நிலவு போல சேர்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
அடிக்காதீங்க. வந்ததுக்கு ஏதாவது அடையாளம் அடையாளம் அடையாளம்.
வந்ததுக்கு சரியான
டேய் உட்கார உட்கார டேய் டேய் உட்காரா தம்பின்னு சொல்ல உட்காரு டேய்.
டேய் தம்பி உட்கார்றா, டேய்
ஓடி வாடிடா.
எனக்கு தெரியாது.
அவன் யார் தெரியுமா?
ஏய் வாய் மேல அடி தேவடியா, வாய் மேல.
யார் தெரியுமாடா?
ஐயோ
நான் ஒரு முட்டாளுங்க, நல்லா படிச்சவங்க, நாலு பேர் சொன்னாங்க. நான் ஒரு முட்டாளுங்க, அப்புறம் நல்லா குடிச்சவங்க. ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா
கொட்டிட்டுனா போ.
ஏய் அப்படியே இருக்கணும்.
ஏய் என்னைய அளவுல பத்திட்டீங்களா நீங்க?
தப்புக்காத.
எவ்வளவு மன்மத மாரி இருந்தேன் நான். என் தக்காளி பாட்டில் பாட்டில் தாண்டி போட்டுச்சு.
என்னடா டேய், இங்க பாருடா, எங்க அம்மா வேலைக்கு தானே கூப்பிட வந்தேன்.
என்ன ஒண்ணு ஆச்சுன்னா நீ முதல்ல வச்சா அம்மா
போய் உங்க ஜமீன்தார்கிட்ட சொல்லு.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
சரிதானா? வேலை கொடுத்துருவாய், வேலை கொடுத்துரு, வேலைக்கு கூப்பிட்டேன்.
ஆ
வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டான்.
சொல்லிட்டான்.
அவளுக்கு பொண்ணுங்க இருந்தாளுங்க, அவளுங்களை கூப்பிட்டேன், அவங்கள வரமாட்டேன்னு சொல்லிட்டானுங்க.
ஆ ஆ ஆ
வேணும்னா உங்க ஜமீன்தார் இருக்கிற மாதிரி அந்த சப்பவாயன்.
சப்பு வாயினா சொல்றேன் சொல்றேன்.
ஆமாண்டா, அவனை வந்து என் கூட்டு பாத்ரூம் கழுவ சொல்லுடா.
வீட்டு பாத்ரூம் அக்கா.
டேய் டேய், பாத்ரூம் கழுவுறானே அவன பாத்ரூம் சும்மா கழுவனா சொல்லுடா, பெனாயில ஊத்தி கழுவ சொல்றா.
ஆ
பெனாயில் வாயா.
ஆளா மட்டும் கை சொல்றேங்க. சொல்றேன் சொல்றேன்.
என்னடா உன் கூட யாராவது இருக்கிறாங்களாடா?
என்னம்மா? ஓ எங்க அண்ணா ரமேஷ், என் குருநாதர்.
யாரு?
எங்க அண்ணா ரமேஷ்.
ரமேஷா?
ரமேஷ்.
அவன் கதை என்கிட்ட சொல்லாத பையன். டேய், வந்தவாசி ரோடு,
என்ன
ரோடு
இந்த வாசி ரோடு
ராமபுரம் காடு, அந்த ரமேஷ் சுத்தமான பாடு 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 பாடுடா.
காடு பாடு பாடுடா.
வாடா.
போய் சொல்லுடா அவங்ககிட்ட. அவனை வந்து வந்தவாசியில பேப்பர் போறதுக்கு போதும், திருவண்ணாமலையில வந்து போறதுக்கு சொல்லு.
ஆ பொறு சொல்றேன்.
ஆகாட்டு போடு போடு.
போடா.
ஏக்கா
போடா.
வாடா
வார்த்தை என்ன லூசா கேட்கிறா பாயா கம்மு தானே வந்து நிக்கிற, என்னத்துக்கு அடிப்பா?
வாடா வாடா.
வாடா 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 வாடா.
என் வயிறு எரியுதுடா, என் வயிறு எரியுது.
ஏன் ராவா சாப்பிட்டு கூட்டிட்டு போய் சாப்பிடியா?
சாப்பிடுறாங்க.
என்ன ராவா சாப்பிட்டா வயிறு என்ன செய்யும்?
என் மனசு எவ்வளவு வேதனை இருக்குது. நீ என்ன அவ்வளவு பொறுமையா வர, நான் எவ்வளவு வேகமா வர.
ஏங்க என்ன என்ன வேலை பண்ற?
ஏய், 1000 வேலையா அறுவடைக்கு தயாராயிடுச்சு.
ஆமா
அறுவடை செய்ய ஆட்கள் கூப்பிட்டு வர சொன்னாங்க. எங்கடா?
ஐயா, வேலை வேலையை கூப்பிட்டா சொன்னீங்க. இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கு நான் போலாமா?
ஆமா. ஏ என்னப்பா நீயா எனக்கு சிசிய, உனக்கு ஒரு சிசினா?
ஏன் சிசின்னு ஆரம்பிக்கிறேன் ஐயா, எனக்கு ஒரு சிசிய. ஆமா. பின்னா
ஏண்டா நீ போயிருந்தா அவங்க வந்திருப்பாங்களா நேரா?
வருவா மாதிரிப்பா, வேலையோட வருவா பார்.
எங்க கூப்பிடு.
பிச்சைக்காரன் நாய மூடு தந்து தான் ஊத்தி அவுத்து வாங்கிருவியா?
குருநாதா குருநாதா என்ன அடிச்சுட்டாளுங்க குருநாதா.
ஐயோ சிசியா, என்னடாச்சு? ஏங்க அவன் தான் சிசிய.
யாரு? என்னடா சுடுகாட்டுல எரிஞ்சிருக்கும் போது பாதியில எழுந்து வந்த மாதிரி இருக்கிறா?
டீசல் காலி ஆகி போச்சா, ஏந்து வந்துக்கிறான்.
ஐயா சக்கரை வாங்கி கொண்டு வேண்டியதானே?
டேய் என்னடாச்சு?
சொல்லுங்க பின்னால.
அதே அவரு மூஞ்சில வைக்கிற.
யா யா யா.
ஏய் என்னடாச்சு?
குருநாதா என்ன அடிச்சுட்டாளுங்க குருநாதா.
யாரா உன் மேல கை வச்சது?
அந்த வேலை குடும்பத்தில் இருக்கிறவங்க அவ கிடையாது.
யாரு வேலை ஆச்சா?
அவங்க 3 பொண்ணுங்க வெளியூர்ல படிச்சுட்டு வந்துக்கிறாங்க.
தாதா
வச்சுட்டு வந்தாங்களா?
படிப்பு அனுமா பேசுறாங்க.
படிச்சாளுங்களா?
நான் மரியாதையா சொன்னேன், வேலைக்கு வர முடியுமா முடியாதுன்னு கேட்டேன்.
ஆனவங்க பேசுறா. கேட்டேன்.
வேலைக்கெல்லாம் வர முடியாது. ஓன்மா உன் ஜமீன்தார் என் வீட்டு பாத்ரூம் போய் சொல்ற பாத்ரூம்
பாத்ரூமா?
பாத்ரூம்ல இருக்கிற பீங்கா மாதிரியே இருக்கிறாங்க.
யார் பாய்?
கம்யூனிட்டி ஐயாவை கேவலமா பேசுறாங்களே, என் பேரை சொல்ல தட்டுறா
ஏய்
உன் பேர சொன்னது அப்படின்னா செம்மடி.
சமாடியா?
உன் கூட யாருக்கு இருக்குன்னு கேட்டாங்க. எங்க அண்ணன் ரமேஷ் குருநாதர் சொன்னேன்.
என் பேரு சொன்னியா? அவளை பிச்சுக்கிட்டு ஓடி இருப்பாளுங்களே.
வந்தவாசி ரோடு, ராமாபுரம் காடு, ரமேஷ சுத்தமான பாடு
ஆமா, வந்தவாசி ரோடு, போற வழியில ராமாபுரம் காடு.
சொன்னாங்க பாருடா சொன்னாலுங்க.
பாடு பாடு.
டேய் இவனும்
அது மட்டும் கிடையாது, வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போட்டு போதுமா, திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போட்டா பேப்பர் வாங்கிட்டாலும்
திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்ல நான் பேப்பர் பொறுக்கணும்.
அம்மா அவளுங்களா அடிக்கிற மொத்த
டேய்
டேய்
பாவாடை கீழே விழுணும்.
டேய், கேவலமா பேசிட்டாங்களா போய்க்கிறாளுங்க.
யாரா
குலதெய்வம் கோயிலுக்கு பொங்கல் வைக்கும்.
பொங்கல் வைக்க போகிறானுங்க. பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கல் அவளை போய் போயிட்டு பொங்கல் வைக்கிறாங்க.
போ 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 போ.
இந்த இனிய பள்ளியிலே ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் நம்ம கிராமத்துக்கு வருவதற்கு காரணமாக இருந்த யூடியூப்ல எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் காமெடி புயல் அண்ணன் ரமேஷ் அண்ணனை பார்த்து பார்த்து எல்லோருடைய மனதில் இடம் பிடித்திருக்கிற அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களுக்கு அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் நமது கிராமத்தின் சார்பாக கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து இங்கே பொன்னாடை அணிவித்து ஒரு மிக சிறந்த ஒரு மாலை அணிவித்து ஒரு பாருங்க என்ன ரொம்ப அருமையான மரியாதை செய்யறாங்க. கிரீடம் அணிவித்து அவர் பெங்களூர்ல இருந்து இதுக்காக அண்ணனுக்கு சிறப்பு செய்ததற்காக வந்திருக்காங்க. இந்த அன்பளிப்பு செய்த இந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா 12 மணி ஆயிடுச்சு இல்லையா? விடிஞ்சா வந்து போகி பண்டிகை. எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக நமது கிராம மக்கள் எங்கள் நாடகத்தை கண்டசிக்க அத்தனை உள்ளவங்களுக்கும் பொங்கல் தைப்பொங்கலுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி நன்றி.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளை கரம் கூப்பி வேண்டுகிறோம், காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. மேலிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை உன் பதமே தஞ்சமென கொண்டு, மேலிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை உன் பதமே தஞ்சமென கொண்டு, கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று, கூடுதம்மா அன்பத்திலே கூட்டமெல்லாம் இன்று, கூடுதம்மா அன்பத்திலே கூட்டமெல்லாம் இன்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா. தீர்த்தாமல் நடந்து கொண்டா மனம மகிழ்தான், தீராத நோய்களை தீர்த்து வைக்குதா. தீர்த்தாமல் நடந்து கொண்டா மனம மகிழ்தான், தீராத நோய்களை தீர்த்து வைக்குதா. வருவாதாம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதா, வருவாதாம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதா. உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம்
நிழலும் கூட மிதிக்கும்.
மதியாதா தலைவாசல் மிதிக்காத என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அதை இரண்டில் ஒன்று சிறியதென்ற எந்த வண்டி ஓடும்.
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அதை இரண்டில் ஒன்று சிறியதென்ற எந்த வண்டி ஓடும். உன்னை போலே அளவோடு உறவாட உறவு கொள்வது அது திறமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பரும் கருடா சௌக்கியமாம்.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலே, நான் நிலவு போல சேர்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலே, நான் நிலவு போல சேர்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து வேலை செய்யும் போது இல்லாதாலே வாழ்வில் நிம்மதி ஏது?
ஏது
இதை கணவன் சொன்னது அதில் அர்த்தம்
உள்ளது? கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? இருந்து இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
தாத்தா பெரிய பீஸ் மைக் எடுத்துக்கிறான். மைக்கு தாத்தா அடிக்கிற அடி அரைப்படி மூத்தம் பேயினா.
சூத்து மலையாடி கேச்சா கிடையாது, கேச்சா கிடையாது, அங்கே அடி சூத்து மலையாடி கேச்சா கிடையாது.
எதுமேடா
ஆமாங்க, என்ன நினைச்சுக்கிறீங்க?
எப்படிடா கேஸ் இல்ல?
ஏன் கேச்சு இல்ல?
நாங்க போடுவோம், நாங்க போடுவோம்.
என்னதா ஒண்ணும் பண்ண முடியாதுயா, கேச்சு கிடையாது.
ஏய் கேஸ் எடுப்படா நீ.
ஏன் போட முடியாது?
சரி, நீ கேஸ் போடுவியா? அடிக்கிற எப்படி கேஸ் போடுவ?
நான் சொல்றது நான் சொல்றதுக்காரா?
எப்படி கேஸ் போடுவ? சொல்லு.
இப்ப கையில அடிபட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறான்.
ஆமா,
எங்கப்பா அடிபட்டுன்னு காரணா? கை மேல அடிபட்டுச்சு சார், கை காமிங்க.
கை கட்டா,
கால் அடிபட்டு காலை காமிங்க.
காலை கட்டா.
இங்க அடிபட்டுச்சா இங்க காமிக்க முடியுமா? அங்க வந்தா கேச்சு கிடையாது. முதல்ல அங்கே அடி thank you ஓய். அவளை அடிக்க மாட்டேன்.
டேய் வாடிங்க.
பாடிங்க. ஏய் வேலை குத்தா ஏன்டி வரமாட்டேன்னு சொன்ன?
நான் தானே சொன்னேன்.
யார் சொன்ன?
பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு இன்னைக்கு தான் வந்திருக்காங்க.
வெளியூர் போயிட்டு படிச்சுட்டு வந்துருக்காங்களா?
ஆமாங்க.
யாரு கேட்டு அவங்க படிச்சாங்க?
யாரு கேட்கணும்?
என்ன கேட்கணும்?
ஏன் உங்களை கேட்கணும்?
உனக்கு சம்பளம் கொடுக்கிற முதலாளி நானு.
கஷ்டப்படுறது நானியா?
என்னடி கஷ்டப்படுற?
என்னடி வேலை செஞ்சு கீக்கிற கஷ்டப்பட்டு என்ன வேலை செஞ்சு கீக்கிற?
உருமடுவீங்களா நீங்க?
ஏன் நாங்க
காலையில 6 மணிக்கு வந்து குனிறேன், சாயந்தரம் 6 மணிக்கு தான் நிமிடுறேன்.
ஏன்டா அவ குனிரா?
அவளுக்கு குனிற வேலையே, அவளுக்கு குனிற வேலை, எனக்கு நிக்கிற வேலை, உனக்கு நக்கிற வேலை. ஏன்னு நக்குவாங்கடா?
வேலைக்கு வாடி சொன்னா வர முடியாதுன்னு ஏன் சிச்சின்னு அடிச்சு அடிச்சுல சொல்லமா?
யோ, காலையில 6 மணிக்கு வந்து சாணி போடுறியா?
அடிக்கலாமா?
சாணி போடுறேன்.
உலகத்துல எந்த பொம்மையாச்சும் சாணி போடல, அவன் தான் சாணி பாடுறான்.
யோ, என்ன சாணியை சொல்றேன்? சாணம் தெளிச்சு பெருக்கி வாரி போய் கொட்டிட்டு எவ்வளவு பேர் தொட்டி பத்தியா? 1000 போல குடிக்குது.
பிச்சைக்கார நாய, அது எங்க தொட்டி, என்னோட தொட்டி.
பிச்சைக்கார நாய. ஆமாண்டி.
ஐயா தொட்டி பெரிய தொட்டி. ஐயா தொட்டி பெரிய தொட்டிங்க.
உன்ன மாதிரி நினைச்சுக்கிறியா? ஒரு குடம் ஊத்துறோம் ரொம்பத்துக்கு அது 1000 குடம் பிடிக்கணும்.
அதானே வேலைக்கு வாடினா வரணுண்டியே.
மம்மி.
மம்மியா பார்த்தா அம்மி மேய்க்கிறா மம்மியா.
ஆமா, இங்க பாருங்க. ஏமா ஏமா இவங்க வந்து ரத்தமா அடிக்கிறாங்க? அம்மா, இவங்க யாருமா? இவங்க
யார் தெரியுமா? இவர்தாம்மா ஜமீன்தாரு.
ஜமீன்தாரா? ஏமா வந்துக்கிறாரு?
என்னம்மா செய்வது? வேலைக்கு வந்து என் நாடு மேல
இவங்க 3 பேர்ல யாருமா ஜமீன்தாரு?
இவர்தாம்மா.
அதுக்கு நான் முதல்ல சொன்னேன், அவ ஜமீன்தார் யாருன்னு கேக்குறா.
அம்மா
ஒருத்த ஜட்டி உள்ள போறானா மேல போறான். அவ ஜமீன்தார் யாருன்னு கேக்குறா இல்லையா?
சந்தேகம் வந்து
ஓ கட்டாயிடும்.
அம்மா, இதை பாருங்கம்மா. உன்னை அடிச்ச பிறகு இனிமேல் எங்க உயிரே போனாலும் வேலைக்கு போக கூடாதுமா.
எப்படிமா பழைக்கிறது?
ஏமா பழைக்க முடியாது?
ஏமா எப்படிமா?
ஏன் பழைக்க முடியாது? இந்த ஜமீன்தார் எல்லாம் வேற இடத்துல ஜமீன்தார் இருக்கிறாங்க.
பொம்னாட்டிகளா பாக்குறாளுங்க.
வாயடி
வாயடி வாடி, எங்க நாடி நம்ம போயிட்டு இருக்கிறோம்.
அம்மா இங்க பாருங்க.
இங்க போய் வேலைக்கு போகணும்.
அவன் பாருங்க.
அடி என்ன ரொம்ப போச்சு.
அம்மா வீட்டுக்கு போமா, நாங்க அவங்கள பாத்துக்கிறோம்.
அவளுக்குள்ள ஒத்துமையா
என்ன பேசுற?
போமா நாங்கிறம்மா, நான் பாத்துக்கிறேன். ஐயா வணக்கங்க.
டைம் இல்ல.
வணக்கங்க.
ஏய் டைம் இல்லடி.
அம்மா வணக்கங்க.
ஏய் டைம் இல்லடி.
ஏண்டாப்பா என்ன ஒரு ஆபீஸ்ல கையெழுத்து போடுற?
ஆபீஸ்ல கையெழுத்து போடுற கீக்கறலாம் நீ கேட்க கூடாது. டைம் இல்லன்னா விட்டுன்னு கம்முனிய.
ஓஹோ,
ஏடா கூடமா பேசுவேன், 3 பேரும் கருப்பாயிச்சிடுவேன், உன் மாலையும் சேர்த்து அழிச்சிடுவேன்.
என்னது? வாடா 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 வாடா. நான் என்னன்றேன்?
என்ன பண்ண போற?
ஏய், அதிகம் பேசாதே, ஜூஸ் புழிஞ்சிருவேன்.
என்ன பண்ண? என்ன அதிகமா பேசுனா பீஞ்சு குடிச்சிட்டு போ, எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
ஏய்
இப்போ குடிச்சிட்டு போறியா? எனக்கு சக்கம் தான் போதும், அடுப்பு போடுறது போ.
ஏய், நீ பீஸ் போன பல்புடா.
ஏ பீஸ் பண்ண உடனே நான் எரி வச்சுக்கிட்டேன், கணக்கு கொடுத்துக்கிட்டேன் நானு.
டேய், ஒரு அடி அடிச்சா கீழே விழுந்துருடா, போடா.
கைய வச்சா தானே தெரியும் பீஸ் போன பல்பா டிரான்ஸ்ஃபார்மர் மாட்டே.
அவன் கிடக்குறான்.
யாரு
ஒரு அடி அடிச்சா
எரிமலை எப்படி வெடிக்கும்?
கம்முன்னு இருப்பா.
பேத்தி எடுத்த போற பேத்தா சாமி தேவையா?
எல்லாம் ஊழ சாது அவனுக்கு.
யாருங்க?
அவனுக்கு.
ஏ ஆளா பார்க்காத
ஏய், பறந்த மனச பாரு.
அதுதான் சொல்றேன். அவன் என்ன
ஏய்
தூக்கி போட்டு நக்கிடுவேன்.
போய் போய் பொம்பளைங்களான போய் சண்டை போய் என்னடியா என்னடி?
சரி, நான் என்ன சொல்ல வரேன், ஒரு வந்தது வரத்தம்மா பொம்பளைங்களை போட்டு அடிக்கிறீங்களே, நீங்க ஆம்பளைங்களாடா?
ஆமா பின்ன நாங்க நாங்க
அவன் சொல்றாள், நீ சொல்லிடுறா.
எங்களை பார்த்தாடி ஆம்பளை கேட்கிற ஐயா யார் தெரியுமா?
யாரு
ஏய், இந்த முட்டத்தூர் கிராமத்துல 1000 வேலை நிலத்துக்கு சொந்தக்காரன் ஜமீன்தார்.
இருக்கட்டும், எங்களுக்கு ஐயா?
வேலை கூட்டம் உங்க அம்மா வரமாட்டேன்னு சொல்லிட்டாடியே.
யோ சைலண்ட். நாங்க ஒண்ணு காலத்துக்கு வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லல. இன்று ஒரு நாள் குடும்பத்தோட கோயிலுக்கு போறோம், மரியாதையா லீவு தானே கேக்குறோம்.
ஏண்டி லீவு கேக்குற?
ஏன்
லீவு பார்த்தா எப்படி சம்பளம் வர்றோம்?
வருஷம் 360 நாள் உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா?
வேலை செஞ்சு தாண்டி நான் உன்னை அடிமை நாய்கள.
யார் அடிமடாயி?
நீங்க தாண்டி
என்ன அடிமடி எழுதி வச்சுட்டுக்கிறா?
குடும்பம் இருக்கிற அந்த இடம் கூட எங்க ஐயாவுக்கு சொந்தம்.
ஏய், அடிமலா அந்த காலம், இப்ப அப்படி கிடையாது.
பார்த்தா வீட்டை கொளுத்திடுவோம், வீட்டை கொளுத்திடுவோம்.
யாரு உன்னால முடிஞ்சா கொளுத்துற.
என்னதா?
டேய், வேலைக்கு வர முடியாதுடா.
வேலைக்கு வர முடியாது.
மரியாதை விட்டு இருக்குது சத்தம் பேசுறதுக்குமா, சத்தம் பேசுறதுக்குமா, தகுமா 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 ஆடுகிறேன்.
சும்மா பாடுறியம்மா. அவன் நிலைமையை பாரு.
நான்
ஒரு கறி தர மாட்டேன் குத்து கறி.
விலை பேசலாம், விலை பேசலாம். நிலம்.